இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில. மேஷ ராசிக்கார நேயர்களை, ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே இழந்துட்டீங்களா? பிடிச்ச நபர்கள் எல்லோரும் சேர்ந்து உங்களை ஏமாற்றிட்டார்களா? முக்கியமா இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் சொல் பேச்சுக்களை யாரும் கேட்பதும் கிடையாதுங்க. இவர்கள் என்னதான் மற்றவர்கள் மேல உயிருக்கு உயிரான அன்பையும் காதலையும் வெளிப்படுத்தினாலும் மற்றவர்களுக்கு இவர்களிடம் தேவைப்படுவது பணமாக மட்டுமே இருக்கிறது. அல்லது இவர்கள் செய்யக்கூடிய தொழிலிலோ மற்ற விஷயங்களிலோ இவர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆதாயத்துக்காக மட்டுமே இவர்கள் மற்ற நபர்களிடம் ரொம்ப நெருக்கமாகவும் தேவைக்காகவும் பழகக்கூடிய ஒரு நபராகவே மாறுகிறார்கள். இதனாலே இந்த மேஷராசினுடைய மனசு உடைஞ்சு போகுது. என்னடா இது, நம்ம அன்பை காமிக்கிறோம், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்கு முயற்சி பண்றோம், ஆனா அதை எல்லாத்தையும் விட அவங்களுக்கு இந்த பணம் தான் தேவைப்படுதா, இந்த ஒரு காகிதம் தான் அவங்களுக்கு முக்கியமானதா இருக்கா அப்படின்னு மேசராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் யோசிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா இவருடைய வாழ்க்கையில செல்வம் இருக்கும்ன்ற பட்சத்தில் நிறைய நபர்கள் இவரை தேடி வராங்க. ஆனா ஒரு கட்டத்துல இவருடைய வாழ்க்கையில செல்வம் என்பது இல்லாமல் இருக்கும் பொழுதெல்லாம் இவர்களை யாருமே கண்டுகிட்டதும் கிடையாது, மதித்ததும் கிடையாது. முக்கியமா சொல்ல போனா இவர்கள் சொல் பேச்சுங்கிறது எந்த இடத்துலையும் எடுபடாது. குடும்பத்தார்களே இவர்களுடைய வேண்டா வெறுப்பாதான் வீட்டுல வச்சிருக்கிற நிலைமை தான் ஏற்பட்டிருக்கும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு மனசுல ரொம்ப வேதனை. என்னடா இது, எல்லோருக்கும் நம்மளை பிடிக்கல சரி, ஆனா நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கே நம்மளை பிடிக்காம போகுதே, இப்படி இருக்கும் பொழுது நம்ம வாழ்வதற்கு என்ன ஒரு காரணம் இருக்கு? எந்த ஒரு காரணமும் இல்லாம நம்ம ஏன் வாழணுன்ற அளவுக்கு இந்த மேசராசினுடைய மனசு காயப்படுத்தப்பட்டிருக்கு. முக்கியமா இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்கள் கண்ணீரோடு தான் ஒவ்வொரு நாளும் துவங்குறாங்க, முடிக்கவும் செய்றாங்க. இவர்களுக்கு வேற வழி தெரியல, இந்த வாழ்க்கை இப்படிப்பட்டதாக தான் இருக்குன்ற அளவுக்கு நம்பிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா இவருடைய ஆசைகள் என்பது நிறைய இருந்துச்சு. இன்றைக்கு இல்லைனாலும் என்றாவது என்னுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஆனா நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா இந்த நாள் வரைக்கும் மாறாத என் வாழ்க்கையை நீ மாறப்போகுது, அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை அப்படின்றது போல இவருடைய மனசு மொத்தமாவே நொறுங்கி போச்சு. இப்ப வரைக்குமே அந்த மனசுல இருந்து அவர்களால் அதை வெளியே கொண்டு வரவே முடியல. அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை அப்படின்ற மாதிரிதான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா இவர்கள் வாழ்கின்ற இந்த ஒரு வாழ்க்கையானது பொய்யாக போகிறது. அதாவது இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்கள் எந்த இடத்துல எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைச்சுக்கிட்டாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை இவர்களுக்கானதாக மாறப்போகுது. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டங்களும் செல்வங்களும் அதிவேகமா இவருடைய வாழ்க்கையில வரப்போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாத்தையுமே இவர்கள் வசப்படுத்திக் கொண்டு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிக்கொள்ளப் போகிறார்கள். எத்தனையோ விஷயங்களுக்கு எத்தனையோ நாட்கள் கண்ணீரோடும் கஷ்டத்தோடும் இருந்திருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில கண்ணீருக்கும் வேலை இருக்காது, கஷ்டத்துக்கும் வேலை இருக்காது. முழுமையான சந்தோஷத்தை நீங்க பெற்று மகிழ்ச்சி போறீர்கள். எப்படிப்பட்ட வாழ்க்கை மாறுதுன்றதை பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
மேஷ ராசிக்கார நேயர்களே, இவர்களுடைய வாழ்க்கையில் முதலாவது மாற்றம் எங்க தெரியுமா ஆரம்பிக்குது? இவர்களை நம்ப மாட்டாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை, செல்வ பிரச்சனை, யார்கிட்டயோ வாங்கியிருக்கக்கூடிய கடனை இன்னி நாள் வரைக்கும் திருப்பி கொடுக்க முடியாம மறைமுகமா மறைஞ்சு வாழக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு. என்னதான் இவர்கள் அந்த கடனை அடைச்சிடணும், எதுக்கு தேவையில்லாம மற்றவங்ககிட்ட கடன் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கணும், அவங்களுடைய கஷ்டங்களும் அவங்க நம்மளே போல அவங்களுக்கும் இருக்கின்ற அளவுக்கு இவங்களுக்கு எண்ணமும் சிந்தனைகளும் இருக்கத்தான் செய்யுது. இவர்கள் அந்த கடனை அடைக்கணும்னு முயற்சி செய்யும் போதெல்லாம் வேறு ஏதாச்சும் சில பிரச்சனைகள் இவருடைய வாழ்க்கையில வந்து அந்த கடனை அடைக்க விடாம தடுக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் தேடி தேடி அடையிறாங்க, கஷ்டப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலையும் இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்கள் நினைத்த மாதிரி வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்படவே இல்லை. நினைச்சது எல்லாத்தையுமே இழந்துட்டோம், இனி வாழ்க்கையில என்னதான் சந்தோஷம் கிடைக்க போகுதுன்ற அளவுக்கு மனசு நொந்து போய் இருக்கிறது இவருடைய மனசு. ஆனா இப்ப வரைக்கும் மாறாத இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் மாறப்போகுதுன்ற அளவுக்கு எண்ணங்களும் சிந்தனைகளும் வந்துருச்சு. ஆனா உண்மை என்னன்னா, இவருடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகி நல்லதும் நல்ல மாற்றங்களும் ஏற்பட போகுது. எத்தனையோ நாட்கள் இவர்கள் வேதனையோடு இரவு நேரத்தை தூங்கியிருக்காங்க, துன்பப்பட்டிருக்காங்க, எல்லாரையும் நம்பி ஏமாந்திருக்காங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகிறார்கள். எவ்வளவோ நாட்கள் யார் யாரையோ நம்பி ஏமாந்து இவருடைய வாழ்க்கையில இனி ஏமாற்றம் என்பது இல்லாமல் மகிழ்ச்சிகள் மட்டுமே ஏற்பட போகுது. இனி எந்த சூழ்நிலைகளையும் இவருடைய வாழ்க்கையில ஏமாற மாட்டாங்கிறது உறுதியாகுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் வினோதமாவே நடந்திருக்கும். என்னடா இது, நம்முடைய வாழ்க்கையில மட்டும் இத்தனை கஷ்டங்கள் இத்தனை துன்பங்கள் அளவுக்கு இவங்க மனவேதனைப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கி நல்லதும் நல்ல மாற்றங்களும் ஏற்பட போகுது. யார் யாரையோ இவர்கள் நம்பி வாழ்க்கையில ஏமாந்திருப்பாங்க. ஆனா இனி இவர்கள் ஏமாறுவதற்கான காலங்கள் சூழ்நிலைகள்னு எதுவுமே இல்லாம முழுவதுமான மாற்றங்கள் என்பது ஏற்படும் மேசராசிக்காரர்களுக்கு. மேசராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். ஆனா இவர்கள் குழந்தைகள்கிட்ட நெருங்க நெருங்கும் போதெல்லாம் அவருடைய பெற்றோர்களோ இல்லை மற்றவர்களோ இவர்களை அசிங்கப்படுத்துவதும் அவமானப்படுத்துவதும்னு எவ்வளவு நாட்கள் இவங்களை காயப்படுத்திருக்காங்க. அதுல இருந்து வெளியே வந்து சரி மறுபடியும் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட இவர்களை எல்லா விதத்திலையும் அவமானம் தான் படுத்திருக்காங்க. இவர்களுக்கு என்ன செய்வதுன்னே புரியல அப்படின்றதுதான் ஒரு யதார்த்தமான உண்மை. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து இல்லாமல் போக போகுது. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கானதாக இருக்க போகுது. மேசராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் வரைக்குமே ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்றதுல மன வருத்தப்பட்டு எவ்வளவோ நாட்கள் வேலை தேடியும் அழைஞ்சும் இவர்களுக்கானது கிடைக்கலன்றதுனால மனசு உடஞ்சு போயிட்டாங்க. இதுக்கப்புறமும் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நன்மைகளும் ஏற்பட போ போகாது, எல்லாமே துன்பமாக தான் இருக்கும்ன்ற அளவுக்கு மனசு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுக்கு ஏற்ற வேலை என்பது கிடைக்கும். முக்கியமா சொல்லப்போனா அது நிலையான வேலையாக இருக்கும், பர்மனண்டான வேலையா இருக்கும். ரொம்ப நாட்களாகவே இவங்க ஆசைப்பட்ட தேடின ஒரு விஷயம் பர்மனண்டா இருக்கணும், என்றைக்கும் நம்ம இந்த வேலையை விட்டு போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அது போல இவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் என்பது மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது.
எவ்வளவோ நாட்கள் தேடி தேடி போனாங்க, அலைஞ்சாங்க, அப்பெல்லாம் கிடைக்காதது இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப எளிமையா உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். அதுவும் உங்களுடைய நல்ல மனசு மூலியமா தாங்க இது எல்லாமே நடக்க போகுது. எவ்வளவோ நாட்கள் இந்த மேசராசிக்காரர்கள் யார் யாரையோ சந்திச்சிருக்காங்க, அன்பு மழைகளை பொழிஞ்சிருக்காங்க. ஆனா இவ யாரும் இவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன் வந்ததே கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்குவதற்கும் கஷ்டங்களை நீக்கி இவர்களை சந்தோஷப்படுத்துவதற்கும் உரிய அன்புக்குரிய நபர்களும் காதல் வைத்த ஒரு அன்புக்குரிய நபர்களும் இவர்களுடைய வாழ்க்கையில கிடைப்பாங்க. எவ்வளவு நாட்கள் தேடி அலைஞ்சாங்க, எனக்குன்னு ஒருத்தங்க இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், அனாதையா இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது அளவுக்கு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். முக்கியமா இவர்கள் தன்னுடைய மனசுல தான் ஒரு அனாதை அப்படின்ற மாதிரி நினைச்சு எவ்வளவு நாட்கள் கண்ணீரோடு இரவு தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும். இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வாழ்நாள் பொழுதும் பட்ட துன்பங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது. மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது அடிக்கடி உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கும். முக்கியமா தொழில நீங்க என்னதான் முயற்சி பண்ண பண்ண அதுல யாராவது ஒரு சில நபர்கள் உங்களை பின்னோக்கி தள்ளிட்டு அவர்கள் முன்னோக்கி போயிடுறாங்க. அது எல்லாமே துரோகத்தால் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்னு உங்களுக்கே தெரியும். ஆனா யார் அந்த துரோகின்றது உங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய துரோகிகள் என்பது யார் என்று தெரியும். ஆனா அதை நீங்க ஏத்துக்கிறதுக்கு மனசு வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர்கள், நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்கள் தான் உங்களுடைய ரகசியங்களை தெரிந்து கொண்டு எல்லாரிடமும் வெளியே கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அது நடக்காம இருக்கணும் என்றால் நீங்கள் உங்களுடைய மனசை கல்லாக்கிக்கிட்டு யார் உண்மையான குற்றவாளி என்று தெரிந்து கொண்டு அவர்கள் மீது தகுந்த விஷயங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில அது நன்மைகளாக இருக்கும். ஒரு சில விஷயங்களை நீங்க உங்களை அறியாமலே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த நிமிஷம் வரைக்குமே யாராவது ஒரு சில விஷயங்கள்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருமோன்ற பயமும் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அது போன்ற விஷயங்களுக்கான தீர்வுகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி தொழில மாற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கி நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் சில நாட்களாக ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்களும் இனி வரக்கூடிய காலங்கள் இல்லாம போக போகுது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே இனி நல்லதாக நடக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பதற்காது. ஒரு சில மாற்றங்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவே நடக்குங்க. நீங்க எவ்வளவோ நாட்கள் எதிர்பார்த்தீங்க, அதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காமலே போயிடுச்சு. ஆனா இனி அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இனி எந்த ஒரு தூண் துணைகள் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முயற்சி மூலியமாகவே வெற்றி பெறுவீங்க. சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்க மேற்கொள்வீங்க. இனி யாராலும் உங்களை வீழ்த்தவும் முடியாது, யாராலும் உங்களை பின்னோக்கி தள்ளவும் முடியாது. எல்லாம் உங்களுடைய கைகளில் உங்களுடைய கால்களில் இருக்கக்கூடிய தைரியத்தின் மூலியமாக இருக்குது. கவலைப்படாமல் இருங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் இனி எவராலும்